ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் கும்பராசி நேயர்களுக்கு நிகழக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்கு, இந்த மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை உங்களுக்கு நன்மைகளையும் என்னென்ன விஷயங்கள் பாதிப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றத பற்றி தான் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி எல்லாருக்கும் தெரியும், ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்குது. ஏழரை சனியுடைய பாத சனி காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. ஸோ பல கஷ்டங்கள், பல துன்பங்கள். இனி வந்து இதுதான் ஒரு கஷ்டம் அப்படின்னு நீங்கள் பார்க்குறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் பார்த்தாச்சு. ஆனாலும் இன்னுமே அந்த இறை நம்பிக்கை அப்படின்ற ஒன்று இருக்குது அப்படின்றதுனால தான் உங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்துட்டு இருக்குது அப்படின்னே சொல்லணும். ஏன்னா கும்பராசிக்காரங்க இயல்பாகவே பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் தான். அவங்களுக்கே தெரியும் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்கும் நம்மளுடைய இறைவனுடைய அருள் தான் கூடயே இருந்து வந்து நம்மளை காப்பாற்றிட்டு இருக்கு, வழி நடத்திட்டு இருக்கு அப்படின்னு. அப்படிப்பட்டவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படி இருக்கும்? ஒரு சில சவால்களை எல்லாம் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த சவால்கள் எதுவுமே உங்களுக்கு பெருசாக வந்து தெரியவே தெரியாதுங்க. ஏன்னா எப்போதும் இருக்கக்கூடியது தானே, புதுசாக வந்தால் தானே கவலைப்படணும், எப்போதும் இருக்கக்கூடியது தான். ஆனால் கிரகங்களுடைய வலிமைகள் மூலமாக அதனுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த ஒரு நிலை மட்டும்தான் நீங்கள் பார்த்துக்கணுமே தவிர மற்றபடியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஆன்மீக ரீதியான முயற்சிகள் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். ஒரு இறைவன் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் ஒரு சில விஷயங்களை செய்கிறீங்க அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு கூடவே இருந்து அதை வந்து நடத்தி கொடுப்பாரு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தடைகளும் இல்லாமல் நடத்துவார். வேற ஒன்றுமே உங்களுக்கு துணை அப்படின்னு கிடையவே கிடையாது. எந்த சப்போர்ட்டுமே இல்லை. அந்த இறைவன் தான் உங்களுக்கு நல்ல ஒரு வழியை வந்து காட்டணும், நல்ல ஒரு பாதையை காட்டணும், உங்களுடைய புத்தியில் ஒரு தெளிவை வந்து கொடுக்கணும். எல்லாமே இறைவன் செய்யக்கூடிய செயல் தான். அவர் மட்டும்தான் உங்களால் வந்து சரி பண்ணவே முடியும். செவ்வாயினுடைய சஞ்சாரமும் வரக்கூடிய நாள்களில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க, நிறைய தடைகளை வந்து உண்டாக்கி கொடுக்கும். சொல்லப்போனால் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த அலைச்சல் அப்படிங்கிறது உங்களுடைய நிம்மதியை பெரும்பாலும் வந்து குலைச்சி கொடுத்துரும். நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்க போகுது. ஆனாலும் உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் கவனம் அப்படின்றது இருக்கணும். அதுலேயும் சொல்லப்போனால் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் குருவினுடைய பார்வை உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது பெரிய பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வ பலமும் இருக்குது. அதனால் உங்களுடைய முன்னேற்ற பாதைக்கு எந்த ஒரு தடையுமே இருக்காது. கண்டிப்பாக அந்த தெய்வ பலம் உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் இறை வழிபாடுகள் செய்யுங்க.
திருமணமாகாமல் இருக்கக்கூடிய கும்பராசினியர்கள்லாம் கவலையே படாதீங்க. இந்த டைமில் தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்குது அப்படின்றதுனால அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல செய்தியானது கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணமானது பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்சு நிச்சயம் வரைக்கும் வந்து போயிடுக்கும். ஆனாலுமே கூட தடை அப்படின்றது ஒன்று ஏற்பட்டு அது நீங்கிடும். இந்த டைமில் அப்படிலாம் எதுவும் உங்களுக்கு நடக்காமல் நல்லது நடக்கணும் அப்படின்னா திருமணம் நிச்சயம் ஆகணும் அப்படின்றதுக்கான யோகம் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா திருமண தடையை நீக்கிறதுக்கு முருகனை வந்து வழிபாடு செய்யுங்க. அதுவும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பானது. ஸோ அந்த மாதிரியான முருகனை நீங்கள் தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு திருமணமாகும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக இல்லாதவங்களாம் இந்த முயற்சியை வந்து எடுத்துக்கோங்க. ஆதரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அவங்க மூலியமாக ஏதாவது ஒரு வகையில் நம்ம முன்னேற மாட்டிடோமா அந்த ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வந்து செயல்படுவீங்க. அது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லது தான் வந்து செய்யும், கவலைப்பட தேவையில்லை. மேலும் சவால்கள் அப்படின்னா செவ்வாயினுடைய காரணமாக மட்டும்தான் உங்களுக்கு சவால்கள் இருக்குது. உங்களுடைய செயல்களில் தடைகள் வந்து வரலாம், இருந்தாலுமே கூட நீங்கள் அதை வந்து துணிந்து வந்து செய்யணும். ஏன்னா தெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். அவரும் உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் சிறப்பாக வந்து கொண்டு போகிறதுக்கும் உதவியாக இருப்பார். மேலும் இந்த காலகட்டங்களில் கிரக நிலைகளானது உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து சரி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா முன்னாடி நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய சூரிய கிரகணத்தினுடைய தாக்கம் இன்னும் 40 நாட்களுக்கு வந்து இருக்கும். அப்படி பார்க்கையில அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு இருக்கத்தான் போகுது. இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல பாதிப்புகளானது ஏற்படும். கும்ப ராசியோ அல்லது கும்ப லக்கணக்காரர்களுக்கோ அஷ்டமத்தில் இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் எல்லாம் நடக்குதுங்க. ஸோ சனியுடைய பார்வை வேற நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுனால உங்கள் வீட்டில், அதாவது உங்களுடைய சுற்று வட்டாரத்திலலாம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் விபத்துக்கள் வந்து நடக்கும். அந்த விபத்துக்கள் மூலமாக உங்களுக்கு ஆபத்துக்கள் வந்து வரும். எலும்பு உடையிறது, எலும்பு நகர்றது, வீட்டில் பெரியவங்களுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுறது, தேவையில்லாத ஏதாவது ஒரு பழியை சுமக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து நடக்கும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசாங்கத்தால் கூட நீங்கள் தண்டிக்கப்படலாம், அந்த மாதிரியான வாய்ப்புகள் கூட இருக்குது. அதாவது ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் சோதனைகள் வரலாம், ஆனால் சோதனைகளே வந்து வாழ்க்கையை மாறக்கூடாது. அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன செய்தாலும் அதில் வந்து எந்த முன்னேற்றமும் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு சக்தி நம்மளை வந்து காப்பாற்றுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும் உங்கள்கிட்ட அசைக்க முடியாமல் இருந்துகிட்டே இருக்குது. எங்கே போனாலும் இந்த டைமில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு கும்பராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து போகணும். எல்லா விஷயங்களிலுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு சண்டை போட்டு தான் நடக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அதனால் நீங்கள் பெருசாக அதை வந்து எடுத்துக்காதீங்க. எல்லாத்துலேயும் கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கியம் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும், அதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். சோம்பலாக இருக்கும், தள்ளி போடக்கூடிய மனப்பான்மையெல்லாம் இருக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வகைகளில் ஆரோக்கிய பாதிப்புகளும் இருக்குது.
இப்போதைக்கு நீங்கள் எல்லா விதத்துலையும் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னாவே ரொம்ப வந்து சிறப்பாக இருக்க முடியும். இந்த காலகட்டத்தில் தெரியாத மனிதர்களை நீங்கள் அடிக்கடி வந்து தொடர்பு படுத்திக்காதீங்க. தெரியாத மனிதர்களுடைய அந்த தொடர்புகளை எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். தேவையில்லாத பழக்க வழக்கத்தை முதல்ல தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் முதல்ல வந்து ஒழிக்க வேண்டிய விஷயம். உங்ககிட்ட இருந்து எடுத்து வச்சிடணும், இனிமேட்டுக்கு இது உங்களுக்கு இந்த பழக்கம் வரவே கூடாது அப்படின்னா இதெல்லாம் தான். அதே போல தான் இரவு நேரத்தில் வண்டியை வந்து ஓட்டுறது, அதுவும் வேகமாக ஓட்டுறது, அடிக்கடி வண்டி ஓட்டுறது, சும்மா எதுக்கு எடுத்தாலும் வண்டி எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயம். விளையாட்டுக்கு கூட நீங்கள் வண்டியை வேகமாக ஓட்டாதீங்க. ஏன்னா ஆபத்துக்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமுமே அதை நம்ம செய்யக்கூடாது. முன்கூட்டியே இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிக்கும் பொழுது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத முதல்ல நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா முதல்ல நமக்கு நடக்கக்கூடிய ஆபத்துக்களை தெரிஞ்சிக்கும் பொழுது தான் அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான வழிகளை நம்மளால் வந்து தேர்ந்தெடுக்க முடியும், தேட முடியும். ஸோ கும்பராசிக்காரங்க இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் நல்லா வந்து கவனமாக இருந்துக்கோங்க. சொல்லப்போனால் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் நீங்கள் நிச்சயமாக எச்சரிக்கையாக இருக்கணுங்க. முதுகெலும்புலெல்லாம் பாதிப்பு வரும். லஞ்சம் வாங்குறதோ சரி, லஞ்சம் கொடுக்கறதோ சரி, பண விஷயங்களில் பாதிப்பு ஏற்படுறது, பணம் யாருக்காவது கொடுத்து மாட்டிக்கிறது, பண விஷயத்தில் சிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் கூட அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த காலகட்டங்களில் கண் பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய உடம்பு எப்போதுமே வந்து சூடாக ஆகாமல் வந்து பார்த்துக்கோங்க. கிரகநிலைகளுடைய அமைப்புகளின்படி பார்க்கையில் உங்களுடைய உடல் ரீதியான பாதிப்புகள் நிறையவே இருக்குது. பொறுமையாக இருங்க, எல்லா விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். பொறுமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த விதமான இழப்புகளும் ஏற்படுறது கிடையாது. பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா எது எப்போ நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக நடக்கும். நல்ல விஷயங்கள் வந்து தள்ளி போகலாம், ஆனால் நடக்காமல் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விதி அப்படின்ற ஒன்று இருக்குது இல்லையா? விதியோட விளையாட்டு இருந்தாலுமே கூட கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் அதை ஒன்றை வச்சு உங்களுடைய மனசை வந்து தேர்த்திக்கோங்க. ஒருவேளை உங்களால் எந்த ஒரு விஷயத்தையாவது செய்ய முடியாமல் போகுது அப்படின்னா அந்த விஷயத்தை உங்களால் முடியல அப்படின்றத ஒத்துக்கோங்க. செய்ய முடியாது அப்படின்றத சொல்லிடுங்க, அதுதான் நல்லது. இல்லைன்னா அதன் மூலமாக இன்னொரு பிரச்சனைகள் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீங்கள் மாட்டாமல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ராசி லக்கணத்தில் ராகுவும் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ரெண்டாவது இடத்துல சனி பகவான் வேற வக்ரமாக இருக்கிறாங்க. இதனால் கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு பல வகைகளில் பாதிப்புகளானது நிகழதான் இருக்குது. இது எல்லாத்தையுமே நீங்கள் கடந்து தான் வரணும். இந்த மாதிரியான கிரகநிலைகளின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு ரொம்ப வந்து தாக்கம் அதிகமாகவே இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதுக்காக எங்கேயும் போகாமல் இருக்க முடியாது. எந்த இடத்துக்கு போனாலும் நம்மளுடைய கவனம் அப்படின்றது இருக்கணும். கவனம் இல்லாமல் வந்து எதையும் செய்யவே கூடாது.
முழுக்க முழுக்க கவனமாக இருங்க. அதுவும் பண விஷயத்தெல்லாம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க, எப்படியாவது ஏமாத்திடுவாங்க. ஸோ இது மாதிரி அடுத்தடுத்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய கும்பராசி நேயர்களே, இதிலிருந்து விடுபடுறதுக்கு வழியே இல்லையே அப்படின்னா கண்டிப்பாக வழி இருக்குங்க. முன்னாடி சொன்ன மாதிரியே தான் முருகன் வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அதனால் அதை வந்து முயற்சி பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த பாதிப்புகள் இருந்து வெளிவரத்துக்கு, உங்களை வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு செம்பு பாத்திரத்தில் உளுந்து கொஞ்சம் தட்சணை வைத்து அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போய் அதை நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. இது அற்புதமான மாற்றத்தை வந்து கொடுக்கும். மேலும் உங்களுடைய தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாமே வந்து விலகி போகும். இந்த எளிமையான விஷயத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பதிவில் கும்பராசினிகளாகிய நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.